Hello friends, welcome to Kovai Revathi Samayal. நம்ம இன்றைக்கி காரப்பொடி தாங்க, காரப்பொரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. நல்லா அகலமான கடாயாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதுக்கப்புறமா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. அப்போ தான் கருகாமல் ஒரே மாதிரியாக வறுக்கலாம். இப்போது வரமிளகா ஒரு மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த காரப்பொரி செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நம்ம பொரியை சேர்த்துக்கலாங்க. பொரியை சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வறுத்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். அந்த மசாலெல்லாம் ஒன்றா கலந்து வரட்டும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட மசாலா எல்லாமே கலந்து வந்திருக்கு, ஒரே மாதிரியாக வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், பொரி வந்து நல்லா சூடாயிருச்சுங்க, மொறுமொறுப்பாக இருக்குது. இப்போ அவ்வளோதாங்க, காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.